அப்படிப்பட்ட என்ன சிறப்பான செயலை அவர் செய்திருக்கிறார் என்பதையெல்லாம் நீங்கள் நன்கு உணர்ந்து அறிந்து வாழ்த்த வேண்டும் என்கின்ற நல்ல எண்ணத்தோடு வருகை தந்திருக்கக்கூடிய உங்கள் அனைவரையும் நான் மனதார பாராட்டுகின்றேன். உங்களுடைய வாழ்த்துக்களோடு அடியேனுடைய வாழ்த்துக்களையும் சேர்த்து வாழ்த்து பெற இருக்கக்கூடிய பெரியவர், நல்லவர், நல்ல உள்ளம் படைத்தவர், மனிதநேய பண்பாளர் திரு விஸ்வநாதன் அவர்கள் மேலும் மேலும் வளர வேண்டும். தன்னுடைய செயலால், செய்கையால், எண்ணத்தால், உள்ளத்தால் இன்று பெற்றிருக்கக்கூடிய அந்த உயரிய விருதோடு மேலும் பல விருதுகளை உங்களுடைய ஆசீர்வாதத்தோடு, உங்களுடைய வாழ்த்துக்களோடு அவர் பெற வேண்டும். அவருடைய சுற்று, அவரும் அவருடைய குடும்பத்தாரும் எல்லா வளமும் எல்லா நலமும் பெற வேண்டும் என்று உங்களுடைய வாழ்த்துக்களோடு என்னுடைய வாழ்த்துக்களையும் சேர்த்து அவர்கள் வாழ வேண்டும் என்று வாழ்த்துகிறேன். மகன் தந்தை காக்கும் உதவி இவன் தந்தை ஏமாற்றான் கொல் எனும் சொல் என்று 2000 ஆண்டுகளுக்கு முன்னாலே வள்ளுவர் பெருந்தகை அவர்கள் சொல்லிவிட்டு சென்றிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட பிள்ளையை பெற்றதற்கு அவருடைய பெற்றோர்களை நாம் வணங்க வேண்டும், அவர்களை நாம் முதலில் பாராட்ட வேண்டும். ஒரு சாதாரண குடும்பத்திலே பிறந்து, விவசாய குடும்பத்திலே பிறந்து இன்றைக்கு உலகம் வியக்கத்தக்க வகையில் மருத்துவ பணியில் அவர் ஆற்றியிருக்கக்கூடிய பணி மகத்தான பணி, மிக சாதாரண பணி அல்ல. பல்வேறு நோய்களை குணமாக்கக்கூடிய மருந்துகளை எல்லாம் கண்டுபிடித்திருக்கக்கூடிய ஒரு விஞ்ஞானி அவர். பல ஆண்டு காலமாக நான் அவரை நன்கு அறிவேன். அவரிடத்திலே பேசுகின்ற போது ஒவ்வொரு முறையும் அவருடைய எண்ணமும் அவருடைய செயலும் அவருடைய சிந்தனையும் சாதாரண மக்களை நோக்கி தான் சென்று கொண்டிருக்கிறது. இந்த சமுதாயத்தை எப்படி நாம் மேன்மைப்படுத்துவது, சாதாரண குடியிலே இருக்கக்கூடிய ஏழை மக்களை எப்படி நாம் மேலுக்கு